அனைவருக்கும் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது மாட்டுச்சாணம். மாட்டுச்சாணம் இங்கே பாருங்க, நல்லா காய வச்சு இருக்குது. இப்போ எருகு அப்படின்னு சொல்லுவாங்க. எருகு இது எதுக்கு காய வச்சுருக்காங்க அப்படின்னா, இதில் தான் முளைப்பாரியை வளர்ப்பாங்க. முளைப்பாரி வளர்ப்பதற்கு தேவையான பொருட்களில் முதன்மையான பொருள் இது. இது நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இதை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்காக நம்ம வீட்டில் அதை நல்லா காய வச்சு எடுத்து காய வச்சு நல்லா அழகாக சட்டியில் வச்சுருக்காங்க. நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள் பாருங்கள். அதில் ஒரு சின்னதாக கூட ஈரம் இருக்கக்கூடாது. ஏன்னா அதில் அப்புறம் புழு வச்சிடும் அப்படின்றதுனால ஃபுல்லாக நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா காஞ்சி மண் மாதிரி ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பாருங்கள் பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா காஞ்சிருக்கும். நல்லா காய வச்சு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காய வச்சுருவாங்க. எல்லாம் எடுத்து முளைப்பாரி திருவிழா அப்படின்னாலே எல்லாம் எடுத்து எல்லாம் காய வைக்கிறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கும் மாட்டு சாணமும். ஒரு சில புழுக்கை, ஆட்டு புழுக்கை அதை ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக இருக்கு பாருங்கள், ஃபுல்லாக நல்லா காஞ்சி அழகாக பார்த்தீங்களா? இது நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. கொண்டு போய் கொடுத்துடணும் இப்போ போய். எல்லோரும் அப்படி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து கொடுத்தது ஒரு இடத்துல மொத்தமாக கொட்டி காய வச்சு. இதில் இப்போ வந்து இந்த கல் மண்ணெல்லாம் கொஞ்சம் தரம் பிரிப்பாங்க. கல் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா இருக்கிறத எடுத்து சரி பண்ணுவாங்க. இது ஆட்டு புழுக்கை. சொன்னோன்னா ஆட்டு புழுக்கையும் ரெடி பண்ணுவாங்கன்னு இது ஆட்டு புழுக்கை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் வைக்கோல் வச்சு அந்த எருகு வச்சு அதுக்கு மேலே இந்த ஆட்டு புழுக்கை அதை வச்சு அதுக்கப்புறம் வளர்ப்பாங்க. அதை நான் பின் அடுத்த வர்ற வீடியோக்களில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சட்டி தயார். இதுதான் முளைப்பாரி ஓடு அல்லது சட்டி அப்படின்னாங்க. ஓடு, முளைப்பாரி ஓடு. 101 ஓடு எங்கள் ஊரில் இப்போ போட போகிறாங்க. இப்போதைக்கு 101 ஓடு. அதிகமாக முத்து அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஓடு கொஞ்சம் ஓடு இருக்குது. அதே இது பண்ணிடலாம். நல்லா கழுவி நல்லா பெயிண்ட் பண்ணி காய வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் அதை எடுத்துருவாங்க. பார்த்தீங்களா? இதில் எப்படி வளர்ப்பாங்க என்னங்கிறத அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் பார்ப்போம். நன்றி உறவுகளே, நன்றி.